முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தில் 69வது வார்டு செயலாளர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் சுற்றுப்பயணத்தை நேற்று முன்தினம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கினார். 2 நாட்கள் மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு மற்றும் தெற்கு தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களை சந்தித்தார். அவருக்கு பல்வேறு இடங்களில் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதன் ஒரு பகுதியாக கோவை காமராஜபுரம் 69வது வார்டு செயலாளர் பாலமுரளி தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வரும்போது 69வது வார்டு கட்சி நிர்வாகிகள், மகளிர் பாசறை அமைப்பினர் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கமலக்கண்ணன், வீராசாமி, முருகேஷ், வாசுதேவன், புஷ்பராஜ், கிரி, ராஜா, சார்லஸ், சுரேஷ், வாசுதேவன், சித்தார்த், மணிகண்டன், சிவகுமார், ஆனந்த் மற்றும் மகளிர் அணி, மாணவர் அணியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.